வீட்டிலேயே இருங்க. டெஸ்ட் அணியில் bhumrah நீக்கம். கம்பீர் எடுத்த அதிரடி முடிவு. என்ன நடந்தது? இந்திய அணி அடுத்த வங்கதேசத்திற்கு எதிராக 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் பங்கேற்க உள்ளது. இந்த தொடரில் அனைத்து முன்னணி இந்திய டெஸ்ட் வீரர்களும் விளையாட வேண்டும் என பயிற்சியாளர் கௌதம் கம்பீர் கூறியிருக்கிறார். வங்கதேசம் சிறிய அணி என்ற போதிலும் இந்திய அணி முழு பலத்துடன் இந்த தொடரில் பங்கேற்க வேண்டும் என அவர் வலியுறுத்தியிருக்கும் நிலையில் டெஸ்ட் அணியின் துணை கேப்டன் bhumrah இந்த தொடரில் இருந்து நீக்கப்படுவார் என BCCI வட்டாரத்திலிருந்து தகவல் கிடைத்துள்ளது. இதற்கு என்ன காரணம் என விசாரித்த போது bhumrah இந்திய அணியின் முக்கியமான வேகப்பந்து வீச்சாளர். வேகப்பந்து வீச்சாளர்களுக்கு அடிக்கடி காயம் ஏற்படும் வாய்ப்பு உள்ளது. வங்கதேச டெஸ்ட் தொடர் முடிந்த பின் இந்திய அணி நியூசிலாந்து அணிக்கு எதிராக 3 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரிலும் அதற்கு அடுத்து ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக 5 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரிலும் விளையாட உள்ளது. இந்த 8 டெஸ்ட் போட்டிகளும் 3 மாத காலத்தில் தொடர்ந்து நடைபெறவுள்ளது. நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் வலுவானவை என்பதால் bhumrah இந்த 8 போட்டிகளிலும் பங்கேற்க வேண்டிய அவசியம் உள்ளது. வங்கதேச டெஸ்ட் தொடரில் அவர் பங்கேற்றால் அவரது வேலை பளுவை குறைக்க வேண்டி நியூசிலாந்து அல்லது ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடரில் சில போட்டிகளில் அவருக்கு ஓய்வு அளிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அது இந்திய அணிக்கு பின்னடைவாக இருக்கும். அதனால் அவருக்கு இப்போதே ஓய்வு அளித்துவிட்டு நியூசிலாந்து மற்றும் ஆஸ்திரேலிய டெஸ்ட் தொடர்களில் முழுமையாக பங்கேற்க வைக்க வேண்டும் என்கின்ற முடிவை BCCI எடுத்திருக்கின்றது. அதன் காரணமாகவே bhumrahவுக்கு வங்கதேச அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரிலிருந்து ஓய்வு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் வங்கதேச அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் முகமது ஷமியை ஆட வைக்கவும் முயற்சி செய்து வருகின்றது BCCI. அவர் தற்பொழுது தனது கணுக்காலில் ஏற்பட்ட காயத்திலிருந்து மீண்டுவிட்டார். எனவே அவர் வங்கதேச அணிக்கு எதிரான டெஸ்ட் தொடரில் விளையாட வாய்ப்பு உள்ளது.